மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியன்று செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி திதியில் சதயம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. இந்த புரட்டாசி மாத காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் சில தினங்களுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிர பகவானுக்கு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் மிகவும் பலமான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடத்தில் சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பணவரவு அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் ஏற்படும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த புதன் பகவானின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெறுவதும் உங்களுக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெறுவதும் பல்வேறு விதங்களில் அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே பல்வேறு விதங்களில் நன்மைகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த கிரக அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தின் இறுதியில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரம் பெறுகிறார். அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ரநிலைக்கு செல்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு தைரியஸ்தானத்திற்குள் வக்ரநிலை பெறுவது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மூன்றில் வக்ரநிலை பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணதனவரவுகள் அதிகரிக்கும். குடும்ப ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் விலகும். நெருங்கிய உறவினர்களிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் என அனைத்திலும் நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்களும் மனநிம்மதி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஏழரை சனியன் ஆரம்ப காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான சனி பகவானுடைய வக்ரநிலையும் குருபகவானுடைய வக்ரநிலையும் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. மாறாக உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான தடைகளை உடைத்தெறிந்து அவ்வாறான தடைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் சூரியன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் பகவானுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. பித்தூர்காரகன் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் மாத்தூர்காரகன் உடல்காரகன் மனோகாரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திரன் ஏழாமிடத்திலும் பயணிக்கும்போது மகாலயா அமாவாசை தினமென்று கருதப்படுகிறது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுடைய வழிபாட்டை மேற்கொண்டு முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சூரியன் மட்டுமில்லாமல் சந்திர பகவானும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பில்தான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் விலகுகிறது. ஏனெனில் சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த புரட்டாசி மாதத்தில் சனி பகவான் உங்களுக்கு நல்லபல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் பிரம்மாண்டமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிட்டுவிடாமல் நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்நிலைக்குச் செல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் பொறாமைகள் அனைத்தும் விலகும். இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான அச்சம் நீங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு வகையான நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த புரட்டாசி மாதத்தில் சந்திப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது.
உங்களுடைய சிறிய முயற்சி கூட உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை நன்மை நிறைந்த விஷயங்களை கொடுக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடுமையான சிரமங்கள் நெருக்கடிகள் போட்டிகள் பொறாமைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு சனிபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு தன்னுடைய சஞ்சாரபயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் முடித்துவிட்டதால் ராகுவால் இனி உங்களுக்கு நற்பலன்களே ஏற்படும். மேலும் கேது உள்பட பல கிரகநிலைகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் குருபகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரநிலையில் இருந்து கொண்டு ராசிக்கு ஏழாம் இடத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உள்பட மற்ற கிரகநிலைகளும் புனிதப்படுத்தப்படுகின்றன. எனவே கண்டிப்பாக வக்கர நிலையில் உள்ள குருவின் பார்வையின் காரணமாக கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நன்மைகளை பெறுவதற்கான யோகங்கள் பலமாக இந்த புரட்டாசி மாதத்தில் உருவாகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான போட்டிகள் நீங்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நன்மைகளையும் பெற முடியும். தனரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. குருபகவானின் வக்ரநிலை என்பது மிகவும் அற்புதமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. குருவின் பார்வைகள் உங்களுடைய பல்வேறு விதங்களான எதிர்பார்ப்புகளை மிகவும் சிறப்பாக பூர்த்தி செய்து கொடுக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மன அழுத்தங்கள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் நிரந்தரமான தீர்வு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் உங்களுடைய திட்டமிடுதல் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீண்பழிகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகளும் வழிகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பெருந்தொகை உங்களை வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் அங்கீகாரம் மிக சிறப்பாக அமையும். உங்களுடைய கட்சி ரீதியான பொறுப்புகளை மேன்மேலும் வளர்த்து கொள்ளக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் அரசியல் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்களை சாதுரியமாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சுகஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஐந்தாமிடமான அமோகமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்குள்ளோம் சஞ்சரிக்கப் போவதால் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீரும்.
விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகங்கள் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் நிறைந்து கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை விவசாயத்துறையின் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் உள்பட பல கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெறுவதால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி சுக்கிர ஜெயந்தி தருணத்தில் வெள்ளைமலர் வெண்காந்தமலர் வெள்ளைப்பட்டு உடுத்தி அவருக்கு பாலபிஷேகம் செய்து பால்சாதம் கொடுத்து அவருடைய திருவடியை வணங்கி வழிபட்டால் உங்களுக்கு எல்லாவிதமான செல்வ செழிப்புகளும் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சர்வ மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை மிகச்சிறப்பான அமாவாசை. மறைந்தவர்களுக்கு மகாலயா அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து வணங்கிக் கொண்டால் உங்களுடைய பூர்வ ஜென்மபலன் கூடும், தீயவைகள் விலகும். புரட்டாசி இருபத்தாறாம் தேதி சரஸ்வதி பூஜை, விஜயதசமி போன்றவற்றை அனுசரித்தல் சிறப்பு.